பரீட்சை அனுமதி அட்டைகளில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படுமாயின் உடனடியாக பரீட்சைகள் திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி தெரிவித்தார். பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாத பரீட்சார்த்திகள் எவரேனும் இருப்பின் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் பிரவேசித்து பதிவிறக்கம் செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இம்முறை பரீட்சை அட்டவணைக்காக கடந்த வருடத்திற்குரிய அதே அட்டவணையே தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் எந்தவொரு மாற்றமும் இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை அனுமதி அட்டைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்களை மீண்டும் ஒருமுறை சரிபார்க்குமாறும் திருத்தங்கள் இருப்பின் பரீட்சைகள் திணைக்களத்தை நாடுமாறும் அவர் கோரியுள்ளார். இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் பரீட்சையில் தோற்ற உள்ளனர். இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.